திண்ணன் அந்த குடுமிசாமிக்கு நாமும் இதே மாதிரி தான் பூஜை செய்யணுமா அப்படின்னு நன்னன் கிட்ட கேட்டான். நன்னனும் ஆமான்னு சொன்னான். ஆனால் அவனுக்கு குளிக்கணும், பல் விளக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு முறையும் தெரியாது. ஏதோ அவனுக்கு என்ன தோணுதோ அதைப்படி முறையாக செய்யணும்னு நினச்சான். அதனால முதல்ல காட்டு பூக்களை சேகரித்து தனது தலையில் சொருகி வச்சுக்கிட்டான். வாய் நிறைய தண்ணீர் எடுத்துட்டான். கை நிறைய சுட்டு வச்சிருந்த மாமிசத்தை சுவைத்து பார்த்து அதை ஒரு இலையில வச்சுக்கிட்டான். அங்கே போய் பார்க்குறப்ப அந்தணர் செஞ்சு வச்சுருந்த அர்ச்சனை பூக்களும் பழமும் இருந்தது. அதை தன்னோட செருப்பு கால்னால் தள்ளி விட்டுட்டு வாயில் இருக்கிற தண்ணீரை அப்படியே அந்த குடுமிசாமி மேலே உமிழ்ந்தான். அப்புறம் பூக்கள் எல்லாம் வரிசையாக வச்சான். சுட்டு பக்குவமாக சுவைத்து பார்த்து எடுத்துகிட்டு வந்த மாமிசத்தையும் அவருக்கு முன்னாடி வச்சுட்டு சாப்பிடு சாமி சாப்பிடு சாமின்னு கெஞ்சினான். அன்னைக்கு பூரா காவல் இருந்தான். மறுநாள் காலையில் போயிட்டான். அதுக்கப்புறம் அந்தணர் வந்தார். அவர் அந்த இடத்த சுத்தம் செஞ்சுட்டு நல்ல பூஜை புனஸ்காரம் எல்லாம் செஞ்சார். இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி தினந்தோறும் பூஜை செய்கிறாங்க. ஒரு நாள் சிவபெருமான் இருந்த கோலத்தை பார்த்துட்டு அந்தணர் ரொம்ப அழுது வேதனைப்பட்டார். ஏன்னா வேட்டையாடின மான் தோல் சிவபெருமான் மேலே போத்தி இருந்தது. மலர்ந்த மலர்கள் எல்லாமே இறைந்து கிடந்தது. அதை விட அவர் ரொம்ப கொடுமையாக நினச்சது என்னென்னா, பன்றி இறைச்சி சிவபெருமான் தலையில் இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப வேதனைப்பட்டு, யார் தான் உன்னை இந்த கோலத்துக்கு ஆளாக்குனாங்கன்னு தெரியலையே, தினந்தோறும் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அசுத்தம் பண்ணுறாங்களே, அவங்கள நீ கேட்க மாட்டியா? இது நியாயமாக தெரியுதா உனக்கே? யாரோ ஒரு பாதகன் இப்படி ஒரு பாதக செயலை செஞ்சுட்டு போகிறானே, அந்த பாவியை நீ தண்டிக்க மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு போகிறாரு. அன்னைக்கு ராத்திரி சிவபெருமான் அவருடைய கனவுல தோன்றி, யாரோ ஒரு பாதகன் என்று சொன்னீரே, அவன் பாதகன் அல்ல, எனது பரம பக்தன். நாளை நமது இடத்திற்கு வாருங்கள், உண்மை என்னவென்று உணர்த்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுநாள் அந்த அந்தணர் வந்தார். தனது முறைப்படி பூஜையெல்லாம் செஞ்சார். அதுக்கப்புறம் சிவபெருமான் சொன்னது மாதிரி அவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தார். அப்போ தான் திண்ணன் வந்தான். திண்ணன் வந்து பார்க்கும்போது சிவபெருமானுடைய வலது கண்ணிலிருந்து ரத்தம் பீறிட்டு ஒழுகுது. அதை பார்த்துட்டு அப்படியே பதபதச்சு போயிட்டாரு. என்ன செய்யறது, ஏது செய்யறது, எப்படி நிறுத்துறது அப்படின்னு அப்படியே திகச்சு போய் நிற்கிறாரு. வாயில இருந்த தண்ணியை கீழே கொட்டிட்டாரு. கையில் இருக்கிற மாமிசம் கீழே செதறி விழுந்துருச்சு. தலையில் இருக்கிற பூக்கள் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் தொடச்சி பார்க்குறாரு. தொடச்சாலும் நிற்க மாட்டேங்குது. துணினால் துடைக்கிறாரு, அப்பையும் நிற்கவே இல்லை. மூலிகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாறு பிழிஞ்சு அவர் மேலே பிழிஞ்சு பார்க்குறாங்க, அப்பையும் நிற்கவே இல்லை. அப்போ தான் அவர் ஆசான் சொல்லி கொடுத்த ஒரு பாடம் ஞாபகத்துக்கு வருது, ஊனுக்கு ஊன் சிறந்தது அப்படின்னு. அதனால சிவபெருமானுடைய கண் ஊனமாயிருச்சு, அதனால நம்ம கண்ணெடுத்து பொருத்துனா சரியாயிரும் அப்படின்னு நினச்சான். அதனால தன்னுடைய கண்ணை ஒரு கணம் கூட யோசிக்காம அம்புனால அந்த கண்ணை பிடுங்கி அவருக்கு பொருத்துனா அப்போதான் அவருக்கு வர ரத்தம் நின்று போச்சு. அப்போதான் சந்தோஷத்துல குதிச்சான், ஆடினான், பாடினான், ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.